Trichy மாவட்டம் மணச்சநல்லூர் வட்டத்தில் ஒரு ஃபார்மருக்கு நம்ம Vestige Agri உரம் கொடுத்தோம். அதில் ரிசல்ட்டு பாருங்கள், இதில் சூப்பராக பூட்டு வந்துருக்கு பாருங்கள், நல்லா ஓங்கி பறிஞ்சிருக்குது. இப்போ தான் மணிப்பால் பிடிச்சிருக்கு. இது இன்னும் பால் முத்தி கருது நல்லா பிடிச்சுன்னா நல்ல ஒரு செம்ம ரிசல்ட்டாக இருக்குங்க.
ஆ ஆ ஆ
சூப்பருங்க, பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ
அந்த ரெண்டு ஃபா ஃபார்மர் ரெண்டு அந்த மேடமும் அவங்களும் சரியாக பேச தெரியான்ட்டாங்க. அதுக்காக நான் பேசுகிறேன். நல்ல ரிசல்ட்டுங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. திருப்பி வருஷம் வருஷம் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. Thank you, thank you very much. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு.
அதானே. சரி.